அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை மீண்டும் இஸ்லாமிய போராளிகள் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அல்கசாம் படைப்பிரிவு, அல்குட்ஸ் படைப்பிரிவு காசாவில் இருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தின் முக்கியமான ஒரு படையணி முற்றாக செயலிழக்க செய்யப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு வந்திருக்கின்றார். அவர் கூறியிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் என்ன, இது சார்ந்து இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் காசாவின் பிந்தைய செய்திகளையும் இந்த காணொலி பதிப்பில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட தாக்குதல்களை இஸ்ரேலிய இராணுவம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல்களும் பல முனைகளில் தற்போது தீவிரமடைந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் டெல் அவிவ் நகரில் ஒரு கார் குண்டு தாக்குதல் இடம்பெற்றதை நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். அதிவேகமாக வந்த ஒரு கார் வெடித்து சிதறியதில் ஒருவர் கொல்லப்பட்டார், பலர் காயமடைந்திருந்தார்கள். இதையடுத்து மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவம் விசாரணைகளை முடக்கிவிட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருந்தன. தற்போது இந்த தாக்குதல் மிகவும் திட்டமிட்ட ஒரு இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் நடவடிக்கை என்பதை இஸ்ரேலிய போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஹமாஸ் அமைப்பினரும் இந்த கார்கூட்டு தாக்குதலை தாம் நடத்தியிருப்பதாகவும் இஸ்லாமிய ஜிகாத் போராளிகளின் உடைய துணையுடன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் இன அழிப்பு நிறுத்தப்படும் வரை இது போன்ற பல தாக்குதல்கள் இனி டெல் அவிவுக்குள் இடம்பெறும் எனவும், எங்களுடைய அல்கசாம் போராளிகளாக இருக்கலாம், அல்குட்ஸ் போராளிகளாக இருக்கலாம், டெல் அவிவுக்குள்ளும் ஊடுருவி ஒரு தாக்குதலை நடத்த முடியும் என்பதை இதனூடாக நாங்கள் காட்டியிருக்கின்றோம். அடுத்து வரும் நாட்களில் காசாவில் படுகொலைகள் அதிகரிக்கும் பட்சத்தில் டெல் அவிவிலும் எங்களுடைய தாக்குதல் விரிவாக்கப்படும் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை ஹமாஸ் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல அந்த தாக்குதலில் அந்த குண்டை வெடிக்க வைத்து கார்குண்டில் பலியாக இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் வீரருக்கு வீர வணக்கத்தை தெரிவிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்லாமிய ஜிகாத்தின் இராணுவ பிரிவான அல்குட்ஸ் படைப்பிரிவு மேற்கு கரையில் இருக்கக்கூடிய நெப்லட்ஸ் படைப்பிரிவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய காலாட்படையை சேர்ந்த ஒரு உளவு ட்ரோன் போடி ஆர்சி உளவு ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் காசாவுக்குள் உளவு நடவடிக்கைகளில் இந்த ட்ரோன் ஈடுபட்ட சூழ்நிலையில் ஃபோர்டிஆர்சி என்று சொல்லக்கூடிய மேம்படுத்தப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ட்ரோனை தாங்கள் பொருத்தமான ஆயுதங்கள் ஊடாக சுட்டு வீழ்த்தி இருக்கின்றோம் என அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் ஒரு ட்ரோன், இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் அந்த ட்ரோனும் சேதமடைந்திருப்பதான செய்திகளையும் அல்குட்ஸ் வெளியிட்டிருப்பதுடன் அண்மைய சில நாட்களாகவே மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய அட்டூழியங்களும் சரி, குடியேறி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளின் அட்டூழியங்களும் சரி உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய போராளிகளுடைய தாக்குதலும் மேம்படுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் இஸ்ரேலின் உளவு ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற அறிவிப்பு அல்குட்ஸ் படையணியிடமிருந்து வந்திருக்கின்றது. அடுத்து லெபனானிலிருந்து கிஸ்புல்லாக்கள் அண்மையில் சில நாட்களாகவே மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலினுடைய எல்லைக்குள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நாங்கள் குறிப்பிட்டோம், மெட்டுலா பகுதி, கிரியாத் சாம்னா பகுதி, அல்லாலம் தளம், பல்வேறுபட்ட தளங்களின் மீது கிஸ்புல்லா நடத்திய பல ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. இதனுடைய கருத்து ஒன்று, கிஸ்புல்லா மேம்படுத்தப்பட்ட அதிநவீன ஏவுகணைகளை களமிறக்கிவிட்டார்கள். ஏற்கனவே அவர்கள் பலாக் ஏவுகணைகள், புர்கான் ஏவுகணைகள், ஏடிஜிஎம்எஸ்களை பயன்படுத்தி வந்த சூழ்நிலையில் தற்பொழுது அதைவிட மேம்படுத்தப்பட்ட ட்ரோன்கள், நேற்றைய தினம் கூட நாங்கள் காணொலியில் பேசியிருந்தோம், ட்ரேடர்களில் சிக்காத இலகுவில் கண்டறிய முடியாத ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அதே போல அவர்களுடைய புதிய வகை ஏவுகணைகளும் அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாத ஏவுகணைகள் களமிறக்கப்பட்டிருப்பதால் இஸ்ரேலின் அயன்டோம்களை கடந்து பல பகுதிகள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றன. ஐலட் ஹாஷிகர் என்று இருக்கக்கூடிய இராணுவ தளத்தின் மீது ஐம்பதுக்கும் மேற்பட்ட டிராக்கெட்டுகள் ஏவப்பட்டதில் இந்த தளமும் அங்கு அந்த இராணுவ தளத்தை சுற்றி குடியேறி இருக்கக்கூடிய ஐலட் ஹாஷகர் சமூகம், அதாவது லெபனானியர்களுடைய பிரதேசத்தை எவ்வாறு காசாவில் பாலஸ்தீனர்களுடைய தாயக பிரதேசத்தை அடாத்தாக ஆக்கிரமித்து அங்கு இஸ்ரேல் குடியேறி இருக்கின்றார்களோ அதேபோல லெபனானிலும் பல பகுதிகளை வடக்கு இஸ்ரேல் எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளை இவர்கள் அடாத்தாக பிடித்து அங்கு குடியேறி இருக்கின்றார்கள். அந்த குடியேற்றங்களை குறிவைத்து தான் மிகப்பெரிய தாக்குதலை கிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள். இதில் குடியேற்றவாசிகள் அடாத்தாக லெபனானியர்களின் நிலத்தில் இருந்தவர்கள் தப்பி ஓடி இருக்கின்றார்கள். அங்கு மிகப்பெரிய சேதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய அளவில் ஆம்புலன்ஸ் வண்டிகள் வந்து சென்றிருப்பதான செய்திகளை இஸ்ரேலிய ஊடகம் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதனால் உயிரிழப்புகள் அல்லது காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என்ற செய்தியும் கிஸ்புல்லாவினால் இன்றைய நாளில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஒரு மிக மிக முக்கியமான செய்தி, இதுவரை கிஸ்புல்லாவும் சரி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் சரி ராக்கெட்டுகளை ஏவுதல், ஏவுகணைகளை ஏவுதல், ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் செய்வது என அந்த லெபனான் முனையிலிருந்து கிஸ்புல்லாவும் வடக்கு இஸ்ரேல் முனையிலிருந்து இஸ்ரேல் இராணுவமும் ஒரு நேரடி தாக்குதல் அல்லாத, அதாவது ஜீரோ டிஸ்டன்ஸ் இல்லாத ஒரு நீண்ட தூரங்களிலிருந்து தாக்குதலை மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் தற்பொழுது லெபனானுக்குள் இஸ்ரேலிய படைகள் நுழைவதற்கு காடுகள் வழியாக, குறிப்பாக கர்ஷ் ஜடாப் எனா பகுதி காடுகளுக்கு உள்ளாக அவர்கள் ஊடுருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட போது அதை கண்டறிந்து மிக கடுமையான தாக்குதலை தங்களுடைய போராளிகள் நடத்தியதாகவும், பீரங்கிகள், சினைப்பர்கள் மற்றும் எல்எம்ஜிக்களை பயன்படுத்தி ஒரு மிக கடுமையான எதிர்ப்பு சமரை தாங்கள் நடத்தியதில் இந்த ஊடுருவலை மேற்கொண்ட இஸ்ரேலிய படையினர் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய இராணுவ உபகரணங்கள் பலவற்றை நாங்கள் நிர்மூலப்படுத்தி இருக்கின்றோம் என ஹிஸ்புல்லா வீடியோ ஆதாரங்களுடன் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னரும் கடந்த மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னர் லெபனான் வழியாக கிஸ்புல்லாவின் எல்லைகளுக்குள் ஊடுருவ முயன்ற இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு மிக கடுமையான பதிலடியை கிஸ்புல்லா கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் மீண்டும் லெபனானுக்குள் ஊடுருவ முயற்சித்த இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மரண அடியை கொடுத்திருக்கின்றார்கள். இதில் பல சுயாதீன ஊடகங்கள் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு பட்டாலியன், அதாவது ஒரு இடத்துக்குள் சென்று தாக்குதலை நடத்தக்கூடிய, எவ்வாறு காசாவுக்குள் சென்று கோலான் படைப்பிரிவு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்களோ அதே போல இன்னொரு நாட்டினுடைய எல்லைக்குள் இன்னொரு பிரதேசத்துக்குள் சென்று தாக்கக்கூடிய சிறப்பு படைப்பிரிவு ஒன்று நிர்மூலமாக்கப்படும் வகையில் கிஸ்புல்லாவினுடைய பீரங்கிகள், டிராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் நேரடி துப்பாக்கிச் சூட்டு சண்டை, மிக நெருக்கமான சண்டையில் ஒரு இழப்பை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம், லெபனான் இஸ்ரேல் முனை மிக பதற்றமாக இருக்கும் சூழ்நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தளபதி சுக்கர் கொல்லப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு தளபதி நேற்று லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டமை கிஸ்புல்லாவினுடைய பதிலடியை அதிகரித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, லெபனான் இஸ்ரேல் முனையில் என்றுமில்லாத வகையில் மிகப்பெரிய போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் லெபனானுக்குள் உள்ளே ஊடுருவி சென்று தாக்குதலை நடத்த முற்பட்டமை அந்த பிராந்தியத்தில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலை சென்றடைந்து இஸ்ரேலினுடைய முக்கியஸ்தர்களுடன் பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் பேச்சுவார்த்தைகள் ஆக்கபூர்வமான முறையில் அமைந்திருந்ததாக பிளிங்கன் கூறியிருக்கின்றார். அதே போல நெதன்யாகுவினுடைய அலுவலகமும் இந்த கூற்றை தெரிவித்திருக்கின்றார்கள். இதேபோன்று கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலை சந்தித்தாலும் சரி, எகிப்தை சந்தித்தாலும் சரி, கத்தாரை சந்தித்தாலும் சரி, எப்போதும் இந்த பேச்சுவார்த்தைகள் நேர்மறையானதாக இருக்கின்றது என்று சொல்கின்றாரே தவிர ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்கோ காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கோ அவரால் முடியவில்லை என்பதுதான் இங்கே யதார்த்தமான நிலையாக இருக்கின்றது. இந்த முறையாவது ஆண்டனி பிளிங்கன் அமெரிக்காவின் முயற்சிகளுக்கு இஸ்ரேல் கட்டுப்பட்டு ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.